வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி ஆருத்ரா தரிசன திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி நடராஜர் சமேத சிவகாம சுந்தரி தாயார் சிறப்பு அலங்காரத்தில் 1000 கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். தீட்சிதர்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். தொடர்ந்து நடராஜர், சிவகாம சுந்தரி, சண்டிகேஸ்வரர், முருகன், விநாயகர் உள்ளிட்ட சுவாமிகள் தனித்தனி தேர்களில் எழுந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அதைத் தொடர்ந்து தேர்களில் சுவாமிகள் எழுந்தருள தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் சிவ சிவ என கோஷம் எழுப்பியும் ஆடல் பாடலுடன் தேரை வடம் பிடித்தனர். நாளை ஆருத்ரா தரிசன விழா நடைபெறவுள்ளது. இதையொட்டி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் முள்ளிப்பாளையம், சேண்பாக்கம் உள்ளிட்ட நகரப் பகுதிகளில் இன்று காலை 9:55 மணியளவில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. வீடுகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களில் மேஜை, நாற்காலிகள் மற்றும் அதன் மேலிருந்த பொருட்கள் ஆடியது. நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 0.05% பதிவானது. அதிர்ச்சியடைந்த மக்கள் வீட்டை விட்டு வீதிக்கு வந்தனர். இதேபோன்று லேசான நிலநடுக்கம் இம்மாதம் கடந்த 8ஆம் தேதி ஏற்பட்டது. ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் மற்றும் கும்பகோணம் பகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் பாத யாத்திரை மேற்கொண்டார். கும்பகோணம் சாரங்கபாணி சன்னதி கோபுரம் வழியாக பாத யாத்திரை வந்த அண்ணாமலைக்கு பாஜக இளைஞரணி சார்பில் சாரங்கபாணி கோவில் முன்பு 250 கிலோ மலர்களால் தயாரிக்கப்பட்ட 35 அடி உயர ராட்சச மாலை கிரேன் உதவியுடன் அண்ணாமலைக்கு அணிவிக்கப்பட்டது. சிவாச்சாரியார்கள் பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர்.
கோவை மாவட்ட வனப்பகுதியொட்டி தங்கும் விடுதிகள், ரிசார்ட்டுகள், கேளிக்கை விடுதிகள் ஆகியவை உள்ளன. ஆங்கில புத்தாண்டை கொண்டாட அனைத்து விடுதிகளும் தயாராகி வருகின்றன. புத்தாண்டு கொண்டாட வருவோர் வன உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமலும் வனத்தை பாதுகாக்க உறுதியேற்க வேண்டும் என கோவை வனக்கோட்டம் அறிவுறுத்தியது. இதன்படி காட்டுக்குள் கேம்ப் ஃபயர் கூடவே கூடாது. நள்ளிரவு மது போதையில் சாலைகளில் திரியக்கூடாது. வனவிலங்குகள் தென்பட்டால் அவற்றை விரட்டக்கூடாது. அதிக வெளிச்சம் ஏற்படுத்தும் டார்ச் லைட்டுகள் மற்றும் வாகன முகப்பு லைட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. வாகனங்களில் அதிக சத்தம் எழுப்பும் ஏர் ஹாரன்களை பயன்படுத்தக்கூடாது. உணவு கழிவுகளை வனத்தில் வீசக்கூடாது.
வன விதிகளை மீறும் அனைத்து விடுதிகள் மற்றும் டூரிஸ்டுகள் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை வனக்கோட்டம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நெல்லை மாவட்டம் செப்பறை அழகிய கூத்தர் கோயிலில் ஆருத்ரா தரிசன திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. 9ஆம் நாள் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. நடராஜ பெருமான் செப்பு கேடய தேரில் எழுந்தருளினார். திருத்தேரில் அழகிய கூத்தர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 4 ரத வீதிகளில் வலம் வந்து தேர் மீண்டும் நிலையை அடைந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி சமேத மங்களேஸ்வரி தாயார் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் விழா கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று காலை மரகத நடராஜரின் திருமேனி மீது பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு களையப்பட்டு நடராஜர் சிலை மீது சந்தனாதி தைலம், கஸ்தூரி தைலம் பூசப்பட்டு 27 வகை மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. பச்சை மரகதமேனி திருக்கோலத்தில் அருள் பாலித்த நடராஜரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். நாளை அதிகாலை 12:30 மணியளவில் மரகத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா அபிஷேகம் நடைபெற்று மீண்டும் சந்தனம் சாத்தப்பட்டு ஆருத்ரா தீபாராதனை நடைபெறும்.
5.5 அடி மரகத நடராஜர், ஒரே கல்லான, ஒரே மரகத கல்லான 5.5 அடி மரகதராஜர் உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. மரகத நடராஜருக்கு தனி சன்னதி ஒண்ணு, சிதம்பரம் ஒண்ணு, அதுக்கடுத்து இங்கே உத்தரகோசமங்கையில தான், வேற எங்கேயுமே கிடையாது. இதுல வந்து மரகத கல்லான அது வந்து உற்சவர். இங்க மூலவரே ஒரே கல்லான மரகத கல் 5.5 அடியான மரகத நடராஜர்.
இன்று காலை சரியாக 7:40 ஸ்ரீ மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு களையப்பட்டு 11 வகையான அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெற்று இன்று 10:30 மணி அளவில் மரகத நடராஜர் வருஷத்தில் ஒரு முறை இன்று நமக்கெல்லாம் காட்சியளிக்க தயாராகிவிட்டார். திருனா அழகு, உத்திரம்னா உபதேசம், கோசம்னா ரகசியம், மங்கைனா பார்வதி. திரு உத்தர கோசமங்கை மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற சேத்திரம், 3000 ஆண்டு பழமையான சேத்திரம்.
அவரவர்கள் நினைத்த காரியம் உடனே நிவர்த்தி. தாளம்பூக்கு சாப விமோச்சனம். உலகத்தில் உள்ள சிவாலயத்தில் தாளம்பூ சாத்தி வழிபடக்கூடிய ஒரே ஆலயம் உத்தரகோசமங்கை.
திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் எதிரே பொன்னேரியை சேர்ந்த அஜீஸ் அகமது என்பவர் பிரியாணி கடை வைத்துள்ளார். பீகாரை சேர்ந்த 20 வயதான ராஜா 6 மாதம் முன்பு பிரியாணி கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அவரை போல் நேபாளத்தை சேர்ந்த ரோஹித் சர்மா என்பவர் சமீபத்தில் வேலைக்கு சேர்ந்தார். இவர்கள் இருவரும் தங்குவதற்கு திருவள்ளூர் ஏரிக்கரையோரம் வீடு ஒன்றை அஜீஸ் அகமது வாடகைக்கு எடுத்துக் கொடுத்தார். பக்கத்திலேயே இன்னொரு வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து ஓய்வு நேரத்தில் தனியாக தங்கி வந்தார். நேற்று இரவு வேலை முடிந்து அஜீஸ் அகமது ஊருக்கு சென்றார். ஹோட்டல் ஊழியர்கள் ராஜாவும் ரோஹித் சர்மாவும் அஜீஸ் அகமது தங்கும் அறையில் தூங்குவதாக கூறினர். இன்று காலை 2 பேரும் வேலைக்கு வரவில்லை. சந்தேகமடைந்த ஓனர் தனது இன்னொரு ஊழியரை அந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். கதவு திறந்த நிலையில் இருந்தது. உள்ளே ராஜா ரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். அவரை உடற்பயிற்சி செய்யும் கருவியால் ரோஹித் சர்மா அடித்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது தெரியவந்தது. சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணையை துவங்கினர். ரோஹித் சர்மா உண்மையிலேயே நேபாளத்தை சேர்ந்தவரா, எதற்காக இந்த கொலை நடந்தது என்பது உடனடியாக தெரியவில்லை. கொலையாளியை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழக எல்லையை ஒட்டிய கேரளா வயநாடு பகுதியில் மீண்டும் புலி குடியிருப்பு பகுதியில் முகாமிட்டுள்ளது. கேரளா வயநாடு சுல்தான் பத்தேரி பகுதி தமிழக எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. இங்கு வாகேரி என்ற இடத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு முன் ஒருவரை புலி தாக்கிக் கொன்றது. அதைத் தொடர்ந்து புலியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து திருச்சூர் உயிரியல் பூங்காவில் பராமரித்து வருகின்றனர். அதே இடத்தில் மீண்டும் புலி கால்நடைகளை வேட்டையாடி வருகிறது. சுரேந்திரன் என்பவரின் வீட்டு மாட்டு தொழுவத்தில் கன்றுக்குட்டியை வேட்டையாடியது. இதையடுத்து அங்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. அதில் புலி தொழுவத்தில் புகுந்து கன்றுக்குட்டியின் மீதமுள்ள உடல் பாகங்களை கவி சென்றது பதிவாகியுள்ளது. இதையடுத்து வனத்துறையினர் புலியை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் 2024ஆம் ஆண்டுக்கான கல்வித்துறை காலண்டரை கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழை பொறுத்த வரைக்கும்
10.
10ஆம் வகுப்பு வரைக்கும் அது வந்து நிச்சயமாக வந்து கட்டாய பாடமாக இருக்கும். 11th 12th மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து பயிற்று மொழி
5 சப்ஜெக்ட்ஸ் சார். அதை ஒரு ஆப்ஷனலாக தான் தமிழ் எடுக்கணும்.
ஆப்ஷனலாக எடுத்துக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனலாக எடுத்துக்கலாம். 11th 12th மட்டும் அவங்களுடைய விருப்ப பாடமாக எடுத்துக்கலாம். 10வது வரைக்கும் கட்டாய பாடமாக இருக்கும். 11th 12th மட்டும் விருப்ப பாடமாக எடுத்துக்கலாம்.
விருப்ப பாடம்னா அது வந்து அதர் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா, இல்லை தமிழ் மட்டும்தான் விருப்ப பாடமாக இருக்குமா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்க அவங்க பிடிச்ச மொழியை எடுத்து படிக்கலாம்.
சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை முடக்கும் வகையில் மின்கட்டண உயர்வை தமிழக அரசு வரலாறு காணாத வகையில் உயர்த்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தொழில்துறை மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி வரும் மின்கட்டண உயர்வை ரத்து செய்யக்கோரி தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் 7 கட்டங்களாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். எனினும் அரசு தரப்பிலிருந்து எந்த முடிவும் அறிவிக்கப்படவில்லை. இதையடுத்து போராட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து கோவையில் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இதில் மின் கட்டணத்தை ரத்து செய்யக் கோரி மாநிலம் தழுவிய முறையில் நாளை மனித சங்கிலி போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் ஜேம்ஸ், ஜெயபால் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
கடந்த 110 நாட்களாக இந்த மின்நுகர்வோர் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டு தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் அவர் கவனத்தை ஈர்ப்பதற்காக கிட்டத்தட்ட 7 கட்ட இயக்கங்களை தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொழில்துறையினர் நாங்கள் இதுவரைக்கும் நடத்தியிருக்கின்றோம். இந்த 7 கட்ட இயக்கத்தில் நாங்கள் முன்வைத்த வைக்கப்பட்ட கோரிக்கை என்பது 5 கோரிக்கைகள். கிட்டத்தட்ட மின்சார வாரியம் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய அனுமதியுடன் கடந்த 2022 செப்டம்பரில் உயர்த்திய மின்கட்டணம் என்பது தமிழ்நாட்டின் வரலாற்றில் தொழில்களை முழுமையாக முடக்குவதற்கும் குறு சிறு தொழில்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும் ஒரு கடும் நெருக்கடியை அந்த மின்கட்டண உயர்வு எங்களுக்கு ஏற்படுத்தியன.
காஞ்சிபுரம் பல்லவர் மேடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரபா என்கிற சரவணன், வயது 35. இவர் மீது கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை, திருட்டு உட்பட 40க்கும் அதிகமான வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பல்லவர் மேடு பகுதியில் குட்டி ரவுடியாக பிரபா வலம் வந்தார். சம்பவம் செய்வது, ஜெயிலுக்கு போவது, ஜாமீனில் வருவது என்று பிரபாவின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு வழக்கில் பிரபாவை போலீசார் கைது செய்ய முயன்றபோது கால் முறிந்தது. ஆபரேஷனில் பிரபா காலில் பிளேட் வைக்கப்பட்டது. ஜாமீனில் இருந்த பிரபா அவ்வப்போது நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராகி வந்தார். இன்று காஞ்சிபுரம் கோர்ட்டில் ஆஜராக பல்லவர் மேடு பகுதியிலிருந்து நடந்து சென்றார். திடீரென வெள்ளை நிற கார் ஒன்று அவர் மீது மோதுவது போல் வந்து நின்றது. அதிலிருந்து ஹெல்மெட் அணிந்த 3 பேர் கொண்ட கும்பல் அரிவாளுடன் திபுதிபுவென இறங்கியது. சுதாரித்த பிரபா தப்பி ஓட முயன்றார். காலில் பிளேட் இருப்பதால் அவரால் வேகமாக ஓட முடியவில்லை. அதற்குள் பிரபாவை அந்த கும்பல் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த பிரபா சம்பவ இடத்திலேயே இறந்தார். அவரது உடலை கைப்பற்றி சிவகாஞ்சி போலீசார் விசாரணையை துவக்கினர். பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் கூறியதாவது: இப்போது கொல்லப்பட்ட பிரபாவின் அண்ணனான நாராயணமூர்த்தியும் ரகு என்பவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருமுறை 2 பேரும் சேர்ந்து மது அருந்தினர். அப்போது வந்த மோதலில் நாராயணமூர்த்தியை ரகு கொலை செய்தார். அண்ணன் கொலைக்கு பழிவாங்க பிரபா துடித்தார். பலமுறை ரகு தப்பினார். இருப்பினும் 2 ஆண்டுகளில் ரகுவின் சகோதரரும் தேமுதிக மாநில பேச்சாளருமான சரவணன் என்பவரை பிரபா கொலை செய்தார். இந்த கொலை அப்போது காஞ்சிபுரம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. 4 வருடங்களுக்கு முன்பு ரகுவின் இன்னொரு சகோதரரான ஆட்டோ டிரைவர் செந்திலை 2 முறை தீர்த்துக்கட்ட பிரபா முயற்சி செய்தார். ஆனால் நடக்கவில்லை. பின்னர் 3 வருடங்களுக்கு முன்பு செந்தில் மீது குண்டு வீசி முகத்தை வெட்டி சிதைத்து கொலை செய்தனர். இதில் பிரபாவும் அவரது கூட்டாளிகளும் போலீசில் சிக்கினர்.
இந்நிலையில் 2 கொலைகளுக்கும் பழி தீர்க்க பிரபாவை ரகு தரப்பினர் போட்டுத்தள்ளி இருக்கலாம் என்று போலீசார் கூறினர். இதற்கிடையே பிரபா கொலை தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயிலில் மார்கழி திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் வாகன பவனி, சப்பர பவனி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. 9ஆம் நாள் விழாவான இன்று தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சுவாமி மற்றும் அம்பாள், அறம்பலத்த நாயகி அம்மன், விநாயகர் உள்ளிட்டோர் மேலதாளங்கள் முழங்க தட்டு வாகனத்தில் தனித்தனியாக எழுந்தருளினர். தமிழக மற்றும் கேரள பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இன்று இரவு பிரசித்தி பெற்ற சப்தவர்ண நிகழ்ச்சியும் மற்றும் நாளை ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை களியுடன் மார்கழி திருவிழா நிறைவு பெறுகிறது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கவர்னர் தமிழிசை கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
நான் வந்து தமிழகம் முழுதா போல, நான் வந்து தூத்துக்குடிக்கு போனேன். தூத்துக்குடியில மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அங்க போய் அங்க மக்கள் சொன்ன கருத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான். என்னோட கருத்தே அது கிடையாது. மக்கள், நான் மூணே மூணு கிராமத்துக்கு தான் போகலான் இருந்தேன். 13-15 கிராமத்துக்கு போக வேண்டி வந்தது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும் தான். ஆக மக்களின் குரலாக நான் சொன்னேன். புதுச்சேரியில எல்லாம் சரியா தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும். நான் அன்னைக்கு நான் முதலமைச்சர் முன்னாலேயே சொல்லிட்டேன். அதனால என்னோட சொந்த ஊரு, நான் போட்டி போட்ட இடத்துல எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்த மக்கள், முழுமையா ஆதரவு கொடுக்கலன்னு எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் போனேன். சேகர் பாபு சொன்ன மாதிரி உடனே நான் போட்டி போடுறதுக்கு நான் போல, அது மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி நான் வந்து நிர்வாகத்துல தலையிடுறதுக்கு போல. அதுல வேற சபாநாயகர் அப்பாவு இவங்க யாரு அங்க போய் ஆய்வு செய்வதற்குன்னு கேட்டுக்கிறாங்க. தயவு செய்து சொல்றேன், நான் ஆய்வு செய்ய போகலை. நான் என் சகோதர சகோதரிகளின் துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ள ஆறுதலுக்காக போனேன், ஆய்வுக்காக போகவில்லை என்பதை அப்பாவு புரிந்து கொள்ள வேண்டும். ஆய்வுக்காக போனேன் நான் எங்கேயும் சொல்லலை. உங்களை மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வத்துல ஆய்வுக்கு வந்தாருன்னு வேணா எழுதியிருக்கலாம். நான் ஆய்வு செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கூட தெரியாம ஒரு 2 மாநிலத்துல நான் நிர்வாகத்துல இருக்கேன். அதனால அவங்களை இப்ப குற்றம் சொல்லணும்னு என் நோக்கம் கிடையாது. ஆனா தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். இல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், நான் மக்களோட செய்தி தொடர்பாளர். நான் போட்டி போடணும்னு நான் அதுக்காக போகல. நான் போட்டி போடணுமா போட வேண்டாமா நானே போய் எதையும் கேட்கல. எனக்கு என்ன வருங்காலத்துல எனது திறமைக்கு ஏற்றாற்போல் அதற்கு பணியை கொடுக்க வேண்டியது மரியாதைக்குரிய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சரின் கடமை. அவர்கள் அதற்கான செயலை செய்வார்கள். இன்று வரை எனக்கு கொடுத்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்மோட சகோதர சகோதரிகள் ஒரு இடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சென்று ஆறுதலாக சொன்னதை இப்படி கொச்சைப்படுத்த வேண்டாம் என்பது நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.